வணக்கம் மக்களே, பாருங்கள் எங்கள் வீட்டு முன்னாடி நாங்கள் நட்டிருக்க செடியில் மஞ்சள் பூ. இங்கே பாருங்கள் பாகற்காய். பாகற்காய் இது வந்து நான் வந்து போட்டதில்லை, இந்த முளைக்க வச்சதில்லை. வேஸ்ட்டை கொண்டு சமையல் பண்ணிவிட்டு பாகற்காய் வேறு விதைகளெல்லாம் கொண்டு போட்டோம் பார்த்துருங்க. அதில் வந்து பாகற்காயில் பிஞ்சு வந்துருந்தேன். எங்கே இங்கே பாருங்க, குட்டியாட்டு பிஞ்சு வந்துருக்கு. நிறைய பூக்கள் எல்லாம் வந்துருக்கு. வீட்டு முன்னே நிற்கிற செடியில் தான் இது ஒரு செடியில் பூ பற்றியெல்லாம் இவ்வளோ சூப்பராக அழகாக நிற்க பற்றியலா. பூ தான் பார்க்க அழகாக இருக்குது. இது விஷ பாம்பை விட விஷமாக்கும் இந்த முள் குத்துனா, இதில் இருக்க முள் குத்துனா அவ்வளவு வலியும் தரிப்பமாக இருக்கும் பார்த்துருங்க. பூ இன்னும் அழகாக கலராக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பட்டர்ஃப்ளை. இதெல்லாம் வீட்டுக்கு முன்பக்கமும் பின்பக்கமும் நிற்க செடிகள் பார்த்துடுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மருதாணி, முருங்கை, மல்பரி, வெத்திலவள்ளி, பார்த்தீங்களா, நச் நொச்சி இலை, நொச்சி இலை, இந்த பூச்செடி, இப்படி எல்லா இது செடிகளும் எங்கள் வீட்டு முன்னாடி நிற்கிது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.